வணக்கங்க. இது என்ன வீடியோனா, நம்ம வீடு, வீடை சுற்றி மரங்கள், செடிகள், அதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எங்கள் வீடு வந்து சாதாரண சீட்டு வீடு தாங்க. பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கம் கட்டாயம் வச்சு இந்த மாதிரி கட்டியிருக்கோம். களம் கொஞ்சம், அதை கோழி, அந்த களத்தை கோழி தான் நான் பூச்செடியெல்லாம் வச்சுருப்பேன். வீடுன்னா மரங்கள்லாம் அதிகமாக இருக்கணுங்க.
நம்ம வீட்டுக்கு வர்ற வழி எய்த்தாப்புலையே
அதை தான் பார்க்க போகிறோம். நான் ரெண்டு சைடும் ரெண்டு வேப்ப மரம் வச்சுருப்பேங்க. இதான் நம்ம வீட்டு வர்ற வழி. இங்கிட்ட ஒரு வேப்ப மரம், இங்கிட்ட ஒரு வேப்ப மரம் வச்சுருக்கேன். அதான் தானாக முளைச்சது தாங்க. அதான் அப்புறம் இங்கிட்டு செம்பருத்தி செடியிலேருந்து இங்கிட்டு பாரிஜாதம், அப்புறம் வந்து இந்த நந்திய வெட்டை, இது மணக்கும்ல ஒன்று அது. அப்புறம் இது வந்து மருதாணி செடியை பாருங்கள், எவ்வளோ பெரிய மரமாயிடுச்சு. இங்கே தான் நான் பெரும்பாலும் வீடியோ போடுவேன் இந்த கட்டாயத்தில். அப்புறம் வந்து இது வந்து ஒரு நந்திய வெட்டை. இது ம வதங்காமல் ரொம்ப நாள் ரொம்ப நேரம் இருக்கும். அந்த நந்திய வட்டி செடிங்க இது.
இது நம்ம வீட்டு நந்தியா செடி, நந்தியாவட்டை செடி. அப்படியே அப்படியே ரஃப்பாக இருக்கும். சின்ன செடி, குட்டி செடியாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், அவ்வளோ பூ பூத்து அப்படியே குலுங்குது வெயிலுக்கு.
இது பூச்செடிகள் வைக்கிறதெல்லாம் ரொம்ப பிடிக்குங்க. நான் வித விதமாக அது மாதிரி வாங்கி வைக்க ஆசைப்படுவேன்.
இது என்ன பார்த்தீங்கன்னா நம்ம க பதியம் காட்டினோம் இல்லையா, அது பேர் என்ன, இது கனகாமர செடி. அது குட்டியாக இருந்துச்சு பார்த்தீங்களா, அப்படி பதியம் காட்டினேன்னா வீடியோ போட்டப்போ இப்போ பெருசாகிட்டு இனி பேத்து வேறு இடத்துக்கு செடி மாற்றி வைக்கணும். நிறைய வந்துட்டு பாருங்கள். இதையெல்லாம் எடுத்தோம்னா தான் நம்ம இந்த மாதிரி குட்டி செடி கிளம்பும். இதை பிடுங்கிட்டோம்னா இந்த குட்டி செடியெல்லாம் பெருசாக வரும். அதனால் இதை பேத்து வேறு இடத்துல வைக்கலாம், பெருசாகிட்டு வைக்கலான்னு இருக்கேன். என் சைடு சைடு இப்படி கட்டாயத்து ஓரமெல்லாம் வச்சா நல்லா கிளம்பும். அப்புறம் சைடில் இருக்க மரம்னு பார்த்தீங்கன்னா தேக்கு, அப்புறம் வந்து வேப்ப மரம், அதை ஒட்டியே ஒரு வேப்ப மரம். இது வந்து ஒரு கல்யாணத்துக்கு வாங்கியாந்து கொடுத்தாங்கன்னு சொல்லி நான் ஒரு வீடியோவில் இது என்ன மரம்னு கேட்டிருந்தேன். சரியாக யாருமே பதில் சொல்லலை. அந்த மரம் பெருசாக இருக்குது, இன்னும் இது இது வரல, அதாவது பூ எதுவுமே வரல அதில். இங்கிட்ட ஒரு வேப்ப மரம், சுற்றிலும் நிறைய வேப்ப மரம் இருக்குது. எங்கள் வீட்டை கோழி ஒரே பச்சை பச்சேர்னு இருக்கும் பார்க்க. இல்லாட்டா அந்த வெயிலில் இந்த இடத்துல இருக்க முடியாது. நான் இங்கே இந்த இடத்துல வரையிலலாம் இவ்வளோ மரங்களெல்லாம் இல்லை, அப்புறம் வச்சது தான் அதெல்லாம். எவ்வளோ பெரிய மரமாயிட்டு பாருங்கள் இந்த கல்யாண மரம், கொடுத்த மரம். அரளி, இது எனக்கு ரொம்ப பிடிச்ச பூ. நம்ம செடியில் நம்ம அரளி செடி ரொம்ப பிடிக்கும் எனக்கு. இது அரளி, அது இது ஒரு செம்பருத்தி அடுக்கு பெருசாயிட்டு. அப்புறம் இது மாதுளஞ்செடி. மாதுளஞ்செடி வந்து வீட்டுக்கு எதிர்க்க வைக்கணுங்க. எந்த வீடாக இருந்தாலும் மாதுளஞ்செடி மருதாணி செடியும் வீட்டுக்கு எதிர்க்க இருக்கணுங்க. அது ஒரு சாஸ்திரம். அதனால் எல்லாருமே மாதுளஞ்செடியை வைங்க. வீட்டுக்கு எதிர்த்தாப்புலேயே நான் வச்சுருக்கேன்.
அப்புறம் இந்த சைடு ரோஸு, இது not rose. அப்புறம் அது கனகாமர செடி, நிறைய கனகாமர பூவெல்லாம் இருக்குது. அழகாக நிறைய பூத்துருக்கு கனகாமர செடி கொத்து கொத்தா. இது முல்லை இப்போ தான் வச்சுருக்கேன். இது வந்து இந்த மஞ்சள் மஞ்சள் ரோஸ் அது. இது வந்து இட்லி பூ இப்போ தான் கிளம்புது. அப்புறம் இங்கிட்டு வந்து அரளி, எல்லா செடியுமே இருக்குங்க நம்ம வீட்டில். அரளி நிறையா பூத்துருக்கு. இது ஒரு குட்டி அரளி, முட்டு முட்டாக இருக்கும். இது ஒரு நந்தியவட்டை, இந்த முட்டு முட்டாக இருக்கும் இல்லையா, அன்றைக்கி கூட நான் வீடியோவில் போட்டிருந்தேன். அது இப்போ தான் பெருசாக வந்து நிறைய முட்டு கட்டியிருக்கு. நிறையா முட்டுக்களமாக இருக்குது அதில். அது ஒரு செடி. இது ஒரு இது வந்து ப பழைய நந்தியவட்டை, முன்னாடி உள்ள நந்தியவட்டையெல்லாம் இப்படி தான் இருக்கும். இது ஒரு நந்தியவட்டை, ஒத்த நந்தியவட்டை. இது பெரிய மரமாக நிற்கிதுங்க, பூத்து குலுங்குது. கொத்து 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 கொத்தாக இருக்குது பாருங்கள் அவ்வளவு. இது ஒரு நந்தியவட்டை. பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு சைடால் கருவேப்பிலை, அப்படியே தலை தலைன்னு அவ்வளோ கருவேப்பிலை. கருவேப்பிலை மரம் மரமாக அப்படியே செடி செடியாக அவ்வளவு இருக்குங்க நம்ம வீட்டில். கருவேப்பிலை அதிகமாக இருக்கும். எங்கே பார்த்தாலும் கருவேப்பிலை செடி தான். இங்கே ஒரு வேப்ப மரம். வீட்டை கோழி ஃபுல்லாக மரம் தான். குளிக்கிற இடம் அந்த இடத்துல சைடில் இந்த பலா மரம், பெரிய பலா மரங்க. பிளாக்காயெல்லாம் நிறையா விட்டுருக்கு இப்போ தான், நிறைய போட்டிருக்கு பிளாக்காயெல்லாம். இந்த பலா மரம் இருக்கிறது வந்து நம்ம வீடு வீட்டுக்கு வந்து கொஞ்சம் நிழலாக இந்த சைடு இந்த பலா மரம் இருக்கிறதுனால அந்த நிழல் நல்லா வருது. அப்புறம் இங்கே ஒரு கொய்யா மரம். அப்புறம் இங்கே ஒரு நந்தியவடை செடி, பெரிய செடிங்க அது, அடுக்கு நந்தியவடை பாருங்க. இது ஒரு நந்தியவட்டை. இந்த செடி முட்டைலாம் நிறைய கட்டியிருக்கு, அது இங்கிட்டு இருக்குது. அப்புறம் நம்ம பாத்திரம் விளக்குற இடம், அங்கனக்குள்ளேயே ஒரு வேப்ப மரம் வச்சுருக்கேன். அங்கனையும் பெருசாக அதுவும் இருக்குது. அப்புறம் கொய்யா மரம். அப்புறம் இது நாவ மரங்க, நான் வீடியோவில் போட்டிருக்கேன். நாவ மரம் வந்து எல்லா இடத்துலையுமே இல்லை, அதனால் நாவ மரம் வச்சுருக்கேன். அப்புறம் அங்கே பப்பாளி மரம் இருக்குது, நிறையா காய்ச்சிருக்கு. இது அப்புறம் ஒரு எலுமிச்சை மரம் அங்கே வச்சுருக்கேன். வீட்டை கோழி ஒரே செடி மரம் தான். எப்போதுமே நம்ம வந்து வீட்டை கோழி வந்து நிறைய மரங்கள் வைக்கணுங்க. அப்போ தான் நல்லா ஒரு அதாவது காற்றோட்ட வசதி நிறையா கிடைக்கும். பார்த்திங்கன்னா நம்ம என்ன செய்யணும்னா மழை சமயத்துல எல்லாம் இதெல்லாம் கழிச்சு விட்றணும். வெயில் காலங்களில் இதை வச்சுக்கணும்.
ஒரே கருவேப்பிலை மரம் தான். அவ்வளோ கருவேப்பிலை மரம் இருக்குது. எல்லாமே கருவேப்பிலை தான் இந்த சைடு. இன்னும் ஒரு வேப்பங்கன்று, அப்புறம் கருவேப்பிலை செடி. நம்ம வீட்டை கோழி ஒரே கருவேப்பிலை மரம் தாங்க. அவ்வளோ கருவேப்பிலை மரம் இருக்குது. அடிக்கடி நான் நிறையாவும் சேர்த்துக்குவேன். இது நம்ம வீட்டு மீட்டு அந்த கரண்ட்டு இது இது அப்புறம் நம்ம போர் செட்டு குளிக்கிற இடத்துலையே ஒரு முருங்கை மரம். அதை ஒட்டியே இங்கிட்டு நம்ம வீடியோவில் போடுவோம் இல்லையா, வாழை மரம், இதெல்லாம் இந்த சைடு இதெல்லாம் இங்கிட்டு இருக்குது. தேவையான எல்லாமே வீட்டுக்கு தேவையானது இங்கிட்டு. இங்கிட்டு தென்னை மரங்கள். இங்கிட்டு நம்ம வீட்டு என்ட்ரன்ஸு கோயிலில் பலா மரம், தென்னை மரம். பலா மரம் வந்து வீட்டுக்கிட்ட வைக்கணுங்க. இந்த பால், அதாவது பால் கொடு பால் வடியும் இல்லையா, அது மாதிரி மரங்கள் வைக்கிறது நல்லதும்பாங்க. அதனால் பலா மரங்கன்னு ஒன்று இருக்குது. அவ்வளோதாங்க நம்ம வீடு எல்லாமே உங்கள்கிட்ட காட்டிட்டேன் மரங்களையெல்லாம். நம்ம வீடும் எங்கள் வீட்டு கன்று செடி மரமெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி மரங்கள் இருக்கான்னு கமெண்டில் சொல்லுங்கள். பாய்ங்க.